Om Sairam. என் அன்பு குழந்தையை நிராகரிக்காமல் கேள் செல்லமே. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை நிலைத்து நிற்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். லட்சுமி கடாட்சம் இருக்க வேண்டுமென்றால் வீட்டில் தம்பதியினரிடம் மனஸ்தாபங்கள் இருக்கக்கூடாது. நான் சொல்வதை கேள் செல்லமே. எப்போதும் வாழ்க்கையில் சந்தேகத்தினுடைய பகுதிகளை வராமல் பார்த்து கொள்ள வேணும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுங்கள், மனம் விட்டு பேசுங்கள். என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உன் கண்ணீரை தொடை, எழுந்திரு. நிச்சயம் உன் வாழ்வில் சந்தோஷம் நிகழப்போகிறது. உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாதவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்தும் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. சாயின் மீது நீ முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நீ செய்யும் செயலுக்கு ஏற்றவாறே அனைத்தும் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. பெரிதாக மன அமைதியை இழக்க மாட்டாய். உன் நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினைச்சிக்கோ. ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய நிறைய அனுபவம் கிடைக்கும். புது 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 யோசனைகள் பிறக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்று அர்த்தம். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் தங்கமே உனக்கு. வீணாக எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன் உடல்தான் கெட்டு போய்விடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிக்காது, நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்கணும், கேட்டுத்தான் ஆகணும். அதனால் தான் என் செல்ல பிள்ளை செல்ல மகள் என்று கூறினேன். என் செல்ல பிள்ளை என்றால் நிச்சயமாக நீ கேட்பாய், எனக்கு தெரியும். என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்ற தைரியத்தில்தான், நம்பிக்கையில்தான் நான் உன்னிடம் பேச வந்தேன். கவலையே படாதே. கவலைப்படாதே என்று ஏன் மகளை உன்னை சொல்கிறேன்? கவலைப்படும் பழக்கம் ஒரு நோய். கவலை எனப்படுவது தொடக்கத்தில் ஒரு பழக்கமாகி பின்னால் அதுவே ஒரு நோயாக மாறிவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன்னுடைய அறியாமையால் உருவாக்கி கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒவ்வொருத்தருடைய தலைமீதும் இரண்டு சுமைகள், அதுவே அவனை அவதிக்குள்ளாகிறது. ஒன்று கடந்த காலத்தில் அவன் பட்ட துன்பங்களின் மறு நினைவு, மற்றொன்று எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ என்ற அச்ச விளைவு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டுமென்றால், நீ நினைத்தது நடக்க வேண்டுமென்றால், வெற்றியை மட்டும் பெற வேண்டுமென்றால் இந்த இரண்டு சுமைகளையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு வாழ்க்கையை அனுபவிக்கவும் அதை முன்னோக்கி செலுத்தவும் நீ கற்றுக்கொள்ளணும்.
ஆனால் பெரும்பாலானோர் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்பதை நினைக்கிறார்கள். நினைப்பதெல்லாம் அதுதான். வெற்றி என்பது அவர்கள் கையில் வந்து விழும் என்று கனவு காண்கிறார்கள். இது பாலைவனத்தில் தோன்றும் காணல் நீர் போன்றது. உண்மைதானே? தொடர்ந்து தோல்விகள் ஏற்பட்டால் தான் என்ன பாடம் கிடைக்கிறது தானே? உனக்கு வந்த சிக்கல் நீ சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பு. அப்படித்தான் நீ எடுக்கணும். உன்னை உடைக்கும் தருணங்களே உன்னை உருவாக்கும் தருணங்களாக மாறும். அதேபோல் சில கடினமான மிக மோசமான சூழ்நிலைகள் அதி அற்புதமான வாழ்விற்கு அடிப்படையாகவும் அதி உன்னதமான பாடங்களாகவும் அனுபவ பாதைகளாகவும் அமையும். நிச்சயமாக அமையும். எலி சாதாரணமாக நிற்கும்போது இருக்கும்போது மரத்தால் ஆன பொருட்களை ஓட்டை போட்டு நாசம் செய்யும். அதே எலி அதற்கென வைக்கப்பட்ட மரப்பொறியில் சிக்கிக்கொண்டால் எப்படி தப்பிக்கலாம் என்ற பயத்தில் அங்கும் இங்கும் அலையுமே தவிர மற்ற மரப்பொருட்களை ஓட்டை போட்டது போல அந்த மரப்பொறியையும் ஓட்டை போட்டு வெளியில் சென்று விடலாம் என யோசிக்கவே யோசிக்காது. ஆம் தங்கமே, இப்படி யோசித்தால் அதிகபட்சம் 5 நிமிடத்தில் பொறியையே ஓட்டை போட்டு வெளியேறி விடலாமே. ஆனால் யோசிச்சுப்பார், மரப்பொறியில் சிக்கிய எலி நீங்கள் 5 நாட்கள் அப்படியே வைத்திருந்தாலும் அது தன்னால் வெளிவர முடியாத ஏதாவது ஒரு பொறியில் அடைத்து வைத்து விட்டது போன்று அங்கும் இங்கும் அலைபாயும். எலி என்ன செய்யும்? நம்மை யாரும் காப்பாற்ற மாட்டார்களா என ஏக்கத்தோடு பார்க்கும். அதற்கே உயிர் பலிக்க வழி தெரிந்தாலும் அந்த பதட்டத்தில் அதனது மூளை வேலை செய்யாது. உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இங்கு பலரும் பல நேரத்தில் இப்படித்தான் பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர தெரிந்தும் பொறுமை இல்லாததால் தனது வாழ்க்கையை துறக்கிறார்கள். உண்மைதானே தங்கமே? மாற்றம் இல்லாமல் வளர்ச்சி சாத்தியமில்லை. தனது மனதையே மாற்ற முடியாதவர்கள் எதை மாற்றப் போகிறார்கள்? சொல் பார்க்கலாம். நிறைய மாற்றங்கள் ஏதோ ஒரு ஏமாற்றத்திலிருந்து தான் தொடங்குது. மாற்றம் வேணும்னா முயற்சியை மாற்று, இல்லை உன் முயற்சியை கூட்டு, முடிவு தானாக வந்துவிடும். ஒன்று தெரியுமா செல்லமே, காரியவாதிகள் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுயநலத்திற்காக தன்மானமே இன்றி பிறர் காலில் விழவும் சிறிதும் தயங்க மாட்டார்கள். சாதனை படைக்க தனித்து பயணம் என்றாலும் துணிந்து செல்லணும். என் பிள்ளை, நீ துணிந்து செல்லணும். அப்போது நீ செல்லும் இடத்தில் உன்னை வரவேற்க ஒரு கூட்டமே காத்திருக்கும் தங்கமே, கூட்டமே காத்திருக்கும். நான் சொல்வதை நம்பு. நேரமும் சூழ்நிலையும் மீண்டும் உன் வாழ்க்கையில் திரும்பவும் வரும் என்று நீ எதிர்பார்க்க முடியாது. ஆனால் காலத்தை சரியாக பயன்படுத்தலாமே.
உனக்கான நேரத்தை நன்கு பயன்படுத்த தெரிந்தாலே போதுமே செல்லமே. செல்லமே, உன்னிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன், உனக்காகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கைக்காகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நிராகரிக்காமல் கேட்கிறாய், அதுவே சந்தோஷம். அதேபோல் அதை நடைமுறையும் படுத்து. அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீணாக போய்விடும் தங்கமே. வாழ்வது ஒரே ஒரு முறை. வாழ்க்கை எப்போ தொடங்கி எப்போ முடியும் என்று யாருக்கும் தெரியாது. நீ சேர்க்கும் பணம் மற்றவருக்கு சொந்தம், நீ வாழும் வாழ்க்கை மட்டுமே உனக்கு சொந்தம். நல்லா தெரிஞ்சிக்கோ. எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதானே வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து நேரத்தை வீணடிப்பதற்கல்ல. மகிழ்ச்சியாக இருப்பவரோடு தொடர்பில் இரு. எப்போதும் கஷ்டத்தை நினைத்து அழுது கொண்டே இருப்பவர்களையும் பிரச்சனை சொண்டு புலம்பிக் கொண்டே இருப்பவர்களிடம் சேராதே, வேண்டாம். உன் எதிர்காலத்தை விட நிகழ்கால மகிழ்ச்சியை கொண்டாடு, போதும். எதற்கு கலக்கம்? யாரிடமும் எதையும் பேசிக்கிட்டு எதுக்கு தேவையில்லாதது? உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு கொள்ளக்கூடாது. இங்கு ஒவ்வொருவருக்கும் தனிப்பாதை உண்டு என்பதை தெரிஞ்சுக்கோ தங்கமே, மகளே, செல்லமே, தங்கமே, என் வைரமே. ஒரு சின்ன வெற்றினாலும் பெரிதாக நினைச்சுக்கோ. நேர்மறை சிந்தனையோடு இருந்தால், நல்ல விஷயத்தில் கவனம் செலுத்தினால், நேர்மறையான எண்ணங்களோடு இருந்தால், அதுவும் உன் நலத்தை குறித்து சிரித்து மகிழ்வதை வழக்கமாகிக் கொள்வாய். எப்போதும் நன்றி உணர்வோடு இருக்கும் என் செல்லமே, உனக்கு உதவியாக இருப்பவரிடம் இணக்கமாகவும் நன்றி உணர்வோடு இன்னும் இரு. நீ அடைய வேண்டிய இலக்கு இதே தொட்டு விட்டாய். இப்போது உனக்கு மகிழ்ச்சி வேண்டுமென்றால் இன்றைய தினத்தை நன்கு வாழ்ந்துவிடு செல்லமே, என் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.